இப்போ பாருங்கள், ஆகாச கருடக்கிழங்கு எப்படி பூச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கிழங்கு மாற்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பூ இது ஆகிருக்குன்னு சுருங்கி போயிருக்குன்னு. இப்போ வந்து இதை வந்து கால் படாத இடத்துல தண்ணியிலையோ இல்லை கால் படாத இடத்துல போட்டுறணும். இப்போ புது கிழங்கு கட்டுறதுக்கு பாருங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன். லைட்டாக முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை கட்டுறதுக்கு வந்து மஞ்சள் துணி, மஞ்சள் குங்குமம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக மஞ்சள் தடவிக்கலாம். இன்றைக்கி பௌர்ணமினால் இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு கட்டலான்னு வாங்கிட்டு வந்தேன். கண் திருஷ்டி இதெல்லாம் போக்கும். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் நான். இப்போ மூணு இடத்துல குங்குமம் வச்சுக்கலாம். வச்சாச்சு. இப்போ கட்டிக்கலாம். ம் கட்டியாச்சு. இப்போ வாசலில் போய் தொங்க விட்டுடலாம். இங்கே பாருங்கள், வாசலில் தொங்க விடுற மாதிரி கட்டியாச்சு. போய் போடலாம். கட்டியாச்சு. ட்ரெயிலையும் அதுக்கு சாம்பிராணி ஊதுபத்தி காட்டுங்க, ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.